ஐயா, இன்னைக்கு உங்களை அஃப்ரிதி மட்டும் காப்பாத்தலைன்னா உங்களோட நிலைமை என்ன இருக்கும் தெரியுமா? இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங்கு ரொம்ப புவரா வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் UAEக்கும் நடக்கிற மேட்ச்சு டாஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்க. ஏன்னா பாகிஸ்தானு இந்த மேட்ச் ரெஃப்ரின்னு தான் நாங்கள் விளையாட வர மாட்டோம்னு சொல்லிட்டு முரண்டு பிடிச்சிட்டே இருந்தாங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, இந்த மேட்ச் ரெஃப்ரி கூட தான் இன்னைக்கு மேட்ச் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இதனால பாகிஸ்தானுக்கு வேற வழி இல்லாம இன்னைக்கு மேட்சை விளையாண்டே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல UAE toss win பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே கூட சரி பரவாயில்ல, பாகிஸ்தானும் டாஸ் வின் பண்ணியிருந்தா ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு ஆரம்பமே அதிர்ச்சிங்க. இன்னைக்கு சிதிக்கி வந்து சும்மா பாகிஸ்தானை சதைச்சு விட்டாருங்க. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ஓவர்ல சாயம் ஆயிப டக் அவுட் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்து கொஞ்ச நேரத்துல ஃபர்கானோட விக்கெட்டே வந்து எடுத்து போட்டாரு. சரி 2 விக்கெட் எடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் பாகிஸ்தானு ஃபக்கர் ஜமானும் சல்மான் ஆகாவும் சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 70 ரன் வரைக்கும் வந்து போயிடுச்சு. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது அப்பதாங்க ஒரு கட்டத்துல பராசர் வந்து சல்மான் ஆகாவோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாருங்க. என்னதான் அவர் அவுட் ஆனாலும் ஃபக்கர் ஜமான் நின்று நான் இன்னும் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பேன், நான் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. சரி அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும், பாகிஸ்தான் அப்படியே நல்ல ஸ்கோரை மெயின்டைன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது அப்பதாங்க பாகிஸ்தானுக்கு எவனா சிம்ரஜித் சிங் வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ஃபக்கர் ஜமானோட விக்கெட் வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நவாஸோட விக்கெட்டே அதே ஓவர்ல எடுத்தாருங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு குஸ்தில் ஷா விக்கெட்டை வேற எடுத்து போட்டாரு. மாத்தி மாத்தி பாகிஸ்தானுக்கு விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. சரி முகமது ஹாரிஸும் ஹாசன் முகமதுமாவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா சிதிக்கு இருந்துகிட்டு இந்த நான் வந்துட்டேன்ல பாகிஸ்தானை சிதைக்கிறதுக்குன்னு சொல்லி அடுத்தடுத்து 2 விக்கெட் எடுத்துட்டாரு. பாகிஸ்தான் ஒரு கட்டத்துல ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருந்தாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் தேறுவாங்களான்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஷாஹீன் அப்ரிடி இருந்து நான் இருக்கேன்ப்பா பாகிஸ்தானை காப்பாத்துறதுக்கு, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் அதிரடி காட்டுவேன் அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி எப்படியோ பாகிஸ்தானை கரை சேர்த்தாருங்க. இவரோட அதிரடினால மட்டும்தான் இன்னைக்கு பாகிஸ்தான் 20 ஓவர் முடிவுல 146 ரன் எடுத்திருக்காங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிருக்குங்க. ஆனா உண்மையிலே இது பாகிஸ்தானுக்கு ரொம்ப டஃப்பான மேட்சா மாற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பவுலிங்ல இந்த மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பாகிஸ்தானை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பேட்டிங்லையும் ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடி காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அவங்களும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த மேட்சை வின் பண்ணிட்டா நம்ம சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆயிடலாம், அதனால எப்படியாவது இந்த மேட்ச்ல வந்து வின் பண்ணணும்னு சொல்லி UAE நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் பாகிஸ்தானுக்கு இப்ப பயங்கர ப்ரெஷரான சுச்சுவேஷனுங்க. எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணி ஆகணும், இல்லைன்னா ரொம்ப மோசமா வந்து போயிடும். ஏன்னா இந்த மேட்சை நம்ம வேற பாய்காட் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கிலேயே பேசிவிட்டோம், இல்லைன்னா ரொம்ப அசிங்கமா போயிரும்பா, அதனால இந்த மேட்சை வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தவிக்க வேண்டிய நிலைமையில தான் இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. பேட்டிங்ல வந்து ஒரு போரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பவுலிங்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.